சார் வணக்கம் எல்லாத்துக்கும். நாளைக்கு ராஜ் டிவியில் பத்து மணி முதல் பத்து முப்பது வரை அகட விகடம் நிகழ்ச்சியில் ஒரு ஒரு ப்ரோக்ராம் நான் கொடுத்துருக்கேன். ஒரு பாஸ்கர் ராஜ் சாரோட ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு அந்த ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் ஆகும். அதை எல்லோரும் பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஜோதிடத்தை பற்றின டீட்டெயில் தான். அவர் அந்த ஜோதிட நிகழ்ச்சியை ரொம்ப ரசித்தார். ஒரு ஒரு ஆயிரம் பேர் இருக்கும். தேவர் ஹாலில் அந்த நிகழ்ச்சி நடந்தது திருச்சியில். அது ரெண்டு மாதம் ஆயிடுத்து. இப்போ தான் அது டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க ராஜ் டிவியில். ஸோ எல்லோரும் பாருங்கள். உங்களோட மேலான கருத்துக்களை தயவு செஞ்சு பதிவு பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த ஜோதிடத்துக்கு நிறைய அங்கீகாரங்கள் கிடைக்கிது. ஆனால் முன்னாடி அதை வீட்டில் வச்சு பார்க்கும்போது ரொம்ப வளர்ந்து வந்த ஒரு நிலையில் இருந்தது. இன்னமும் தினமும் ஒவ்வொரு விஷயமும் புதுசு புதுசாக இருக்குது. இந்த ஜோதிடத்தை நான் அன்றைக்கி பார்த்த பார்வையும் சரி, இன்றைக்கி பார்க்குற பார்வையும் சரி, அதே மாதிரி நிறைய அறிமுகங்கள் கிடைக்குது. பத்தொம்போதாம் தேதி இருபதாம் தேதிக்கு அப்புறமா இந்த குரு பயிற்சியினுடைய பலன்கள் ரொம்ப வித்தியாசமாக, ரொம்ப பிரம்மாண்டமாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கறதுக்கான முயற்சிகளை, என்னாலான முயற்சிகளை அதை செய்துக்கிட்டு இருக்கேன். ஜாதகத்தில் பாவ கிரகங்கள் திசையை நடத்தினா இந்த குரு பயிற்சியினுடைய ரிசல்ட்ஸ் கொஞ்சம் வேரி ஆகும். சுப கிரகங்களோட திசை நடந்தால், இன்னும் குரு திசையே ஜாதகத்தில் நடந்தால் நிச்சயமாக இந்த குரு பயிற்சி ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் பாசிட்டிவாகவே பார்க்கப்படும். முக்கியமாக தன பிராப்தம், பணம், காசு, இந்த லோன்ஸு, இந்த பேங்க்கில் இருக்க அமிக்கபிள் செட்டில்மெண்ட்ஸ், கடன் தள்ளுபடி ஆகிறது, அதே மாதிரி ஒரு செட்டில்மெண்ட் பேசுகிறது, இது எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக நடக்கும் மனிதர்களை பொறுத்த வரையிலும். அவர் ஒரு டிகிரிலேருந்து முப்பது டிகிரி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து ஒரு ஆண்டுக்கு தனுசு ராசியில் தான் இருக்கார். இதோட விளக்கங்கள்லாம் நான் அப்போதைக்கு சொல்கிறேன். ராஜ் டிவியில் இந்த நிகழ்ச்சியை பார்க்கணுன்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். உங்கள் மேலான கருத்துக்கள், கமெண்ட்ஸ் இது எல்லாத்தையும் சொல்லுங்கள். கால் எடுக்க முடியல அப்படின்னா நேரமின்மை தான் காரணமாக இருக்கும். கண்டிப்பாக திருப்பி கூப்பிடுவேன் நிச்சயமாக ஒரு நேரத்தில். பார்த்து பேசுங்க. நன்றி, வணக்கம்.